இருக்கக்கூடிய நகர கழக செயலாளர் ஐயா முகமது பஷீர் அவர்களே, சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய ஐயா என்ஆர்எஸ் பிராட்லா உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
டெல்டா மாவட்டங்களில் ஒரு ஐந்து நாட்களுக்கு மழை இருக்கும் என்று அறிவித்திருந்தாலும் கூட நம்முடைய வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய கட்டளையை நிறைவேற்றக்கூடிய வகையில் அது கொட்டும் மழையானாலும் கோடை வெயிலானாலும் எங்கள் கொள்கை பரப்புரை தொடரும் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே மழைக்கு ஆஹ் மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய மழையின் ஊடே இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தை தொடங்கி வைக்கக்கூடிய வகையிலேயும் நிகழ்ச்சிக்கு தலைமை வைக்கக்கூடிய வகையிலேயும் அனைத்து தோழர்கள் சார்பாகவும் கழகத்தினுடைய காப்பாளர் ஐயா இளங்கோவன் அவர்கள் இப்பொழுது தலைமை உரை நிகழ்த்துவார்கள்.
எதிர்வரும் அக்டோபர் நான்காம் தேதி செங்கல்பட்டு மறைமலை நகரில் நடைபெறவிருக்கும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு மாநில மாநாட்டு சிறப்புரையாற்றுவதற்கு கழகத்தின் ஆற்றல் மிக்க சொற்பொழிவாளர் ஐயா ஆசிரியர் வீரமணியின் பாதுகாவலர் ஐயா பிரார்த்தா அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கும் அனைத்து இளைஞரணி தோழர்களே, தொண்டர்களே அனைவருக்கும் தந்தை பெரியார் தலைமையில் சுயமரியாதை இயக்க முதல் மாநாடு செங்கல்பட்டில் தான் நடைபெற்றது. அதில் நிறைவேற்ற தீர்மானங்கள் ஒவ்வொன்றும் இப்பொழுது திராவிட மாடல் ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையில் இப்பொழுதும் அந்த மாநாடு செங்கல்பட்டிலே தான் நடக்கிறது. நமது மதிப்புக்குரிய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கூட்டத்திலே கலந்து கொண்டு மிக சிறப்பான உரையை ஆற்ற இருப்பதோடு நல்ல பல அறிவிப்புகளையும் அறிவிக்க இருக்கிறார். எனவே தோழர்கள் அனைவரும் அந்த மாநாட்டில் அனைவரும் கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பிப்பதோடு தமிழகத்தின் நல்வாழ்வுக்கு வழிகாட்ட வேண்டும் என கேட்டு வாக்கியம். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து மாவட்ட தலைவர் ஐயா இளந்திரையன் அவர்கள் இப்போது தொடக்க உரையாற்றுவார்கள்.
வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி செங்கல்பட்டு மறைமலை நகரில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு மாநில மாநாடு மிகுந்த எழுச்சியோடு திராவிடர் கழகத்தின் தலைவர் ஐயா மாணமிகு ஆசிரியர் தமிழர் தலைவர் கி வீரமணி அவர்கள் தலைமையிலே எழுச்சியோடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சரும் என்னாலும் சமூக நீதிக்கான சரித்திர நாயகராக விளங்கக்கூடிய மானமிகு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டு ஒரு இன எழுச்சி உரையை நிகழ்த்திருக்கிறார்கள். அம்மாநாட்டை அக்டோபர் நாலாம் தேதி நடைபெறக்கூடிய மாநாட்டை விலக்கி விருத்தாசலத்தில் நடைபெறக்கூடிய திராவிடர் கழகம் சார்பில் நடைபெறக்கூடிய பரப்புரை கூட்டத்தில் வரவேற்புரை நிகழ்த்திய கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் வெற்றி செல்வன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்று இங்கே மழையின் காரணமாக மிகச் சுருக்கமாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய காப்பாளர் ஐயா இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில முன்னிலை வகிக்கக்கூடிய கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் தங்க ராசமாணிக்கம் அவர்களே, மாவட்ட இளைஞரணியினுடைய தலைவர் சிலம்பரசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில நிறைவாக சுயமரியாதை இயக்க நூற்றாண்டின் சிறப்புகளையும் இன்றைக்கு சுயமரியாதை இயக்கத்தின் தொடர்ச்சியான திராவிடர் கழகம் இந்த மண்ணில் ஆற்றிய அரிய பெரிய பங்குகளையும் விளக்கி மிகப்பெரியதொரு கருத்துரையும் சிறப்புரையும் நிகழ்த்திருக்கிற தமிழர் தலைவர் ஆசிரியர் அவருடைய நிழலாக இருந்து தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை அல்லும் பகலும் கண்காணித்து காக்கக்கூடிய பொறுப்பை வகிக்கக்கூடிய கழகத்தினுடைய தலைமை கழக திருப்பொழிவாளர் என் ஆர் எஸ் பிராட்டா பிராட்லா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய தோழர்கள் விருத்தாசலம் நகர கழகத்தினுடைய செயலாளர் முகமது பஷீர் அவர்களே, விருத்தாசலம் ஒன்றிய கழகத்தினுடைய தலைவர் ஐயா பாலமுருகன் அவர்களே, விருத்தாசலம் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் குமரேசன் அவர்களே, இளைஞரணி பொறுப்பாளர் அறிவழகன் அவர்களே, ஐயா ராஜசேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சென்னையிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய தாமோதரன் அவர்களே மற்றும் ஆங்காங்கே நின்று திராவிடர் கழகம் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தமிழின பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் திராவிடர் கழகம் சார்பில் பணிவான மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, என்ன இது சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு, ஏதோ ஒரு பத்து பேர் படத்தை வைத்துக் கொண்டு ஏதோ ஒரு பத்து பேர் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்களே என்று போகிறவர்கள் வருகிறவர்கள் பேருந்திலே போகிறவர்கள் சாலையிலே போகிறவர்கள் என்ன கூடும்? இன்றைக்கு நாம் இந்த பேருந்திலே பயணம் செய்கிறோமே, இந்த பேருந்தில் அன்றைக்கு ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே பயணம் செய்யக்கூடிய எல்லா ஜாதியாருக்கும் பயணம் செய்யக்கூடிய உரிமை இருந்ததா என்று கேட்டால், அன்பிற்கினிய தோழர்களே, இன்றைக்கு குளிரூட்டப்பட்ட பேருந்து, அதிவிரைவு பேருந்து, தனியார் மயமாக்கப்பட்ட பேருந்து என பலவிதமான பேருந்துகள் இருக்கின்றன. ஆனால் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாலே பேருந்துகளிலே என்ன நிலைமை? பஞ்சவருக்கும் சூத்திரருக்கும் பேருந்திலே ஏறுவதற்கு அனுமதி இல்லை என்று டிக்கெட்டிலே அச்சடித்து வைத்திருந்தானே, தொலைக்காட்சி திரையரங்கங்களிலே பஞ்சவரும் சூத்திரரும் பெண்களும் நாய்களும் விலங்குகளும் அனுமதிக்கப்படாது என்று விலங்குகளுக்கும் கீழாக மனிதனை வைத்திருந்த நிலையிலே அவற்றிற்கு எதிராக போராடி எல்லா ஜாதியாரையும் பேருந்திலே ஏற்ற வேண்டும் என்று சொன்ன சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாதான் இன்றைய தினம் தமிழ்நாட்டிலே கொண்டாடப்படுகிறது. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எந்த நிலைமை? இன்றைக்கு முதலமைச்சர் பேசுகிறார், திருமாவளவன் பேசுகிறார், திரைப்படங்கள் எடுக்கிறார்கள், படிப்புதான் நமக்கான சிறந்த ஆயுதம் என்று சொல்லுகிறார்கள். மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாம் படிப்பதற்கு சூத்திர மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் வஞ்சிக்கப்பட்ட மக்களும் படிப்பதற்கு உரிமை பெற்று தந்த இயக்கம் எந்த இயக்கம்? இதோ இந்த சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கத்துக்கு முன்னாலே இருந்தது நீதி கட்சி. நீதி கட்சிக்கு பிறகு வந்து சுயமரியாதை இயக்கம். நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கமும் ஒன்று கூடி இன்றைக்கு தமிழ்நாட்டை வழி நடத்தி கொண்டிருக்கிறது திராவிடர் கழகம். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்களை வழி எங்கள் கொள்கையை வழிகாட்டி ஆசிரியர் வீரமணி அவர்கள் என்று சொல்லுகிறாரே, அந்த கொள்கையை வழிகாட்டியான திராவிடர் கழகம் எங்கள் தலைவர் தமிழர் தலைவர் வீரமணி அவர்கள் தலைவர் வழிநடத்தக்கூடிய இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் பலரும் பலரும் இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட வன்னிய மக்களும் பிரசாதி மக்களும் ஒடுக்கப்பட்ட எல்லாரும் படிக்கக்கூடிய உரிமை பெற்றுத்தந்த இயக்கம் திராவிடர் கழகங்களை மறுக்க முடியுமா, மறக்க முடியுமா என்பதையெல்லாம் விளக்கிதான் இன்றைக்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு மாநாடு செங்கல்பட்டிலே நடைபெற இருக்கிறது. இன்னும் ஏராளமான செய்திகள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் மழையின் காரணமாக அன்பிற்கிணைய பெரியோர்களே, திராவிடர் கழகம் இன்றைக்கு தலித் மக்கள் நசுக்கப்படுகின்ற போது அது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அது திராவிடர் கழகம் வீரமணி வாய் திறக்கவில்லை, மௌனியாக இருக்க சொல்லிக் கொள்ளக்கூடிய சில சங்கிகளுக்கு, சங்கியின் ஆதரவாளர்களுக்கு, தலித் முற்போக்காளர்களுக்கு, இன்னும் ஏனைய தோழர்களுக்கும் நாங்கள் அருள்கூர்ந்து சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம். இதே சாலையிலே ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான வாகனங்கள், கோடிக்கணக்கான வாகனங்கள் செல்லுகிறது என்று சொன்னால் ஒரு வாகனம் விபத்தாகிவிட்டால் அது செய்தி. லட்சக்கணக்கான வாகனங்கள் நலமோடு பயணிக்கின்றன, சிறப்பாக செல்கின்றன. அதிலே பயணிக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சியாக செல்கிறார்களே, ஏன் நீங்கள் அப்படி செல்கிறீர்கள் என்று கேட்க முடியுமா? ஒரு வாகனம் கூட விபத்து நடக்கக்கூடாது என்பது நம்முடைய எண்ணம், நம்முடைய விருப்பம். நாம் தவிர்க்க முடியாத காரணங்களால் அப்படி நடக்க நாம் ஒட்டு இயந்திரத்தை குறை சொல்ல எத்தனை அயோக்கியத்தனமான என்பதை அறிவுறுத்தி இங்கே இருக்கக்கூடிய முற்போக்காக சொல்லிக் கொள்வது சிந்தித்து பார்க்க வேண்டும். மருத்துவமனையிலே உடல்நிலை சரியில்லாத நிலையிலே கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக ஒரு முக்கியமான அறுவை சிகிச்சையில இருந்தபோதும் இந்த தமிழினத்தினுடைய விடுதலைக்காக அவர் தொடர்ந்து இயங்குகிறார் என்று சொன்னால், காதிலே போட்ட கட்டை கூட நேற்றைய ஒரு சொன்னால் தொண்ணூத்தி ரெண்டு வயதில் உரிமை வாழ்வதாக உழைக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய வழியிலே இந்த திராவிட சமுதாயம் நடைபெற்று இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்வைக்கக்கூடிய கருத்தை உள்வாங்கிக் கொண்டு திராவிட இந்த தமிழ் சமுதாயத்துக்கு என்ன நன்மைகளை செய்தது என்பதை அசைபோட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு, வாழ்க பெரியார், வாழ்க அன்னை மணியம்மையார். இந்த வண்ணொலி பதாகையிலே இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் நடேசனார், தியாகராயர், அன்னை மணியம்மையார், அன்னை நாகம்மையார், டி எம் நாயர், பட்டுக்கோட்டை அஞ்ஞானஞ்சன், அழகிரி, இளைய பட்டக்காரர் அர்ஜுனன், நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள், சர்பைட்டி பன்னீர்செல்வம் அவர்கள், இன்னும் ஏராளமான பேரறிஞர் அண்ணா அவர்கள், ஆசிரியர் திராவிடமணி அவர்கள், அத்தனை பேருக்கும் இன்னும் லட்சக்கணக்கான சுயமரியாதை வீரர்களுக்கும் இந்த நேரத்திலே ஒரு மிகுதியான புகழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சுயமரியாதை இயக்கமும் திராவிடர் கழகமும் இன்னும் நூறாண்டு காலம் நூறாண்டு காலம் வாழ்ந்தால் தமிழகத்திற்கு மதிப்பு ஏற்படும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வாழ்க அன்னை மணியம்மையார், வாழ்க அன்னை நாகம்மையார், வாழ்க தமிழர் தலைவர் வீரமணி. வணக்கம், நன்றி.